ஆனால் சினிமாவில் நாடக குடும்பத்திலேருந்து வந்தவனா, என்னுடைய தாய்மாமன் வி கே சக்திவேல் மணப்பாறையில் மிகப்பெரிய ராஜ நடிகர், கலைஞானத்தோட ரொம்ப தம்பி மாதிரி இருப்பார். அவருக்கு பெரிய மருது படத்தில் உடுக்கடிச்சிட்டு சாமியார் அவர் வந்து ரேஷம் பண்ணியிருக்காரு. மிருதங்க சக்கரவர்த்தியில் நடிகர் திலகத்தை சங்கத்தை விட்டு நீக்கி வைக்கிற கேரக்டர் எங்கள் மாமா தான் பண்ணார், தாய் மாமா. என் தாயினுடைய தந்தை என் தாத்தாவும் நாடக நடிகர், ராஜ நடிகர். அந்த அடிப்படையில் இந்த கலைங்கிற உணர்வு வந்து என்னுடைய ரத்தத்தில் ஊறி போயிருந்ததுனால எதைக்காவது ஒரு நாளைக்கு சாதிக்கணும்னு சொன்னேன். பெரிய லெவலில் வந்திருக்கலாம். டி ராஜேந்திரன் தான் என் வாழ்க்கையை கெடுத்தார். அவர்கிட்டே சொன்னேன், எப்போ எப்போ பார்த்தாலும் இப்படி நீ சொல்லி சொல்லி கேவலப்படுத்திட்டீங்க அப்படின்னு ஒரு நாள் சத்தம் போட்டார். முத முத சினிமா நடிக்கலான்னு சென்னைக்கு வர சொன்னாங்க எல்லாரும். இந்த கையிலன் திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகின்றிருக்கிற எங்களுடைய தூரல் நின்று போச்சு புயல், எங்களை போன்ற கிராம பகுதியில் பிறந்தவர்கள் எல்லாம் கலைத்துறைக்குள் வர வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டியவர்களில் ஒருவர், எல்லோருடைய மனதிலும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு கதாநாயகன், இயக்குனர், தயாரிப்பாளர் என்று பன்முகத்தன்மை கொண்ட மரியாதைக்குரிய இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்களே, ஏறக்குறைய என்னுடைய தந்தை ஸ்தானத்தில், இன்னும் சொல்ல போனால் எனக்கு குருவாக இருந்து முதல் முதல் சென்னைக்கு நான் வந்தது அவருடைய பள்ளிக்கு தான், வண்ணாரப்பேட்டையிலே காமராஜர் மெட்ரிக் மேல்நிலை பள்ளிக்கு. ஒரு சங்கத்தில் அவர் இருந்த தலைவராக இருந்தபோது என்னை இணைத்து கொண்டு இன்றைக்கு ஈன்ற பொழுதினில் பெரிதுவத்தும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பதைப் போல ஒரு தாயும் தந்தையும் நிகழ்வில் உயிரோடு இருந்தால் எவ்வளவு தூரம் ஆச்சரியப்படுவார்களோ, பாராட்டுவார்களோ, மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைவார்களோ, அந்த அளவில் என்னுடைய வளர்ச்சியை பார்த்து எல்லா துறைகளிலும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிற அருமைக்குரிய அண்ணன் திரைப்பட தயாரிப்பாளர் அண்ணன் கே ராஜன் அவர்களை, அன்பு சகோதரர் தனஞ்சயன் அவர்களே, அன்பிற்குரிய கௌரவ் நாராயணன் அவர்களே, இயக்குனர் கௌரவ் நாராயணன் அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த திரைப்படத்தை இரவு பகல் பாராது உழைத்து அண்ணன் கே ராஜன் என்கிட்ட கேட்டாங்க, இதை நான் கிரைம் ஸ்டோரியா இல்லை ஃபேமிலி ஸ்டோரியான்னு கேட்டாங்க. உண்மையை சொல்ல வந்தேன், எனக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னு. என்ன இப்படி சொல்கிற, நீ தயாரிப்பாளர் இருந்துட்டு அப்படின்னாங்க. இல்லை, நான் அஜித் மேலே உள்ள கான்ஃபிடென்ட்டு, அந்த ஏரியாக்குள்ளே நான் போகவே இல்லை. ஹீரோயின் சுவேதா இருக்காங்க, ஷூட்டிங் கூட நான் போனதே கிடையாது. ஏதோ ஒரு நாள் அக்கேஷனாக ஒரு நாள் வற்புறுத்தி கூப்பிட்டாருன்னு ஒரு நாள் போனேன். மற்றபடி அந்த என்ட்ரிக்கு அதுக்குள்ளே என்ட்ரி ஆகலைன்னா, ஏன்னா இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாராயிருந்து அதனை அவன் கண் விடல் என்ற வள்ளுவன் வாக்கிற்கு இணங்க அஜித் என்கிற ஒரு அப்பழுக்கு பெற்ற ஒரு இளைஞன், எனது அன்பு தம்பி, கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை நான் யோசிப்பதை விட, நான் சிந்திப்பதை விட மிக சிறந்த ஒரு திரைக்காவியமாக கொண்டு வர வேண்டும் என்று அவருடைய உழைப்பை நான் ஒவ்வொரு நாளும் பார்த்திருக்கிறேன். ஆகவே அதில் போய் உள்ள நுழையணும், என்னன்னு பார்க்கணும், கேட்கணுங்கிற நிலைப்பாடெல்லாம் எனக்கு இல்லை. உங்களோட சேர்ந்து நானும் ட்ரெய்லர் பார்த்தேன். இயக்குனர் அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் தாமதமாக வந்துட்டாங்க. அவங்க வந்த உடனே தான் அந்த ட்ரெய்லரை ஓப்பன் பண்ணுறதா இருந்தோம், வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் எல்லாருமே காலையிலேருந்து ஒன்பதரை மணிலேருந்து ஒன்பதே காலிலேருந்தே வந்துட்டதுனால அவர் நிற்கலனால அவங்கெல்லாம் அதுக்கப்புறம் அவரை கட்டுப்படுத்த முடியல அவர்னால. சரி, இயக்குனர் சார்கிட்ட நம்ம சொல்லிக்குவோம், சாருக்கு அனுப்பிச்சி விட்ருவோம், சார் காரில் வரும்போதே பார்த்துட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அந்த ட்ரெய்லரை அவர் நிகில் சார் வந்து வெளியிடலாம்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் ஒரு மகிழ்வான தருணத்தில் இந்த திரைப்படத்தினுடைய நாயகி ரொம்ப தங்கமான ஒரு சகோதரி. அவங்க ஒவ்வொரு முறையும் ரொம்ப ஒப்பீனியண்டாக, அப்போல்லாம் ஒரு சினிமா துறையில் பார்க்குறதெல்லாம் கடினமான ஒன்று. அவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். ஓரளவுக்கு கேரளாவில் நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிற அனைத்து தயாரிப்பாளர்கள், டெக்னீஷியன்ஸு, எடிட்டர், கேமராமேன், கதாசிரியர், நம்முடைய மியூசிக் டைரக்டர் எல்லாத்தையும் நெருங்கி பழகாதனால எனக்கு வந்து அது மாதிரி ஒரு ஈடுபாடு கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் சினிமாவில் நாடக குடும்பத்திலேருந்து வந்தவனா, என்னுடைய தாய்மாமன் வி கே சக்திவேல் மணப்பாறையில் மிகப்பெரிய ராஜ நடிகர், கலைஞானத்தோட ரொம்ப தம்பி மாதிரி இருப்பார். அவருக்கு பெரிய மருது படத்தில் உடுக்கடிச்சிட்டு சாமியார் அவர் வந்து ரேசம் பண்ணியிருக்காரு. மிருதங்க சக்கரவர்த்தியில் நடிகர் திலகத்தை சங்கத்தை விட்டு நீக்கி வைக்கிற கேரக்டர் எங்கள் மாமா தான் பண்ணார், தாய் மாமா. என் தாயினுடைய தந்தை என் தாத்தாவும் நாடக நடிகர், ராஜ நடிகர். அந்த அடிப்படையில் இந்த கலைங்கிற உணர்வு வந்து என்னுடைய ரத்தத்தில் ஊறி போயிருந்ததுனால எதைக்காவது ஒரு நாளைக்கு சாதிக்கணும்னு சொன்னேன். பெரிய லெவலில் வந்திருக்கலாம். டி ராஜேந்திரன் தான் என் வாழ்க்கையை கெடுத்தார். அவர்கிட்டே சொன்னேன், எப்போ எப்போ பார்த்தாலும் இப்படி நீ சொல்லி சொல்லி கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு நாள் சத்தம் போட்டார்.
முத முத சினிமா நடிக்கலாம்னு சென்னைக்கு வர சொன்னாங்க எல்லாரும். மெட்ராஸ் போனால் சினிமா நடிக்கலாம், உனக்கு ஹேர்லாம் நல்லா இருக்குது, கமலஹாசன் மாதிரி முடியெல்லாம் நல்லா வச்சுருக்க, நல்லா நடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சென்னை விட்டு வடபழனி விட்டு இறங்கி எங்கே படம் எடுக்கலாம், படம் எங்கே போய் நடிக்கலாம்னு கேட்டேன். எங்களுக்கு என்ன தெரியும் பாவம், அவர் சார்லாம் டேரக்டர்லாம் ரொம்ப அடிபட்டு ஓதப்பட்டு கீழே இருந்து மேலே இருந்து வந்திருக்காங்க. நாங்கள் வந்தோடனே படம் நடிக்கணும், எம்ஜிஆர் மாதிரி பெரிய ஆள் ஆயிரணும், கமலஹாசன் மாதிரி பெரிய ஆள் ஆயிரணுங்கிற மாதிரி பார்வை. வந்தோம். வந்து ஏவிஎம்ல ஸ்டுடியோ ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அப்போ போய் இந்த திரைப்படத்துக்கு நான் அந்த ஷூட்டிங் வராதுக்கு அது ஒரு காரணம். அப்போ நான் போய் என்ன பண்ணேன், யாருங்க போய் கேட்கறதுன்னு கேட்டேன். இது நடந்தது எண்பத்தி ஒம்போதில். யாருங்க போய் எண்பத்தி எட்டு யாருங்க போய் கேட்கறதுன்னு நினச்சேன். அது கல்யாணம் பண்ணி ஆறு மாதம் வர யாருங்க போய் கேட்கறதுன்னு நினச்சேன். இந்த உள்ள ஒரு ஆள் தாடி வச்சுட்டு படம் எடுத்துட்டு இருக்காரு, அவர் போய் கேளுங்க, அவருக்கு என்ன கிடப்பா அவனுக்குன்னு தெரியல, அவரை போய் கேளுங்கன்றான். அவர் ரொம்ப சீரியஸாக இருந்துகிட்டு இருந்தார். ஒரு மணி இருக்கு மத்தியானம். நான் போய் சார் சார் அப்படின்னு, என்னையா அப்படின்ட்டு வந்தாருங்க. வந்து படம் நடிக்கணும் சார், உங்கள்கிட்ட கேட்கணும் சார், நல்லா வந்துட்டேன், எந்த ஊரியா நீ கேட்டார். சொன்னேன், ஊரில் போய் பொழப்ப பாரியா, படம் நடிக்க வந்துட்டேன்னாரு. சரி, ஒருவேளை முகம் சரியில்லை போல நமக்கு, அதனால இந்த டைரக்டர் இப்படி சொல்றாரு அப்படின்ட்டு அதுலேருந்து போயிட்டார். ஏன்னு சொல்றேன்னா, பாக்கியராஜ் சார் பார்த்துருந்தா கண்டிப்பாக மண்ணாங்கட்டியெல்லாம் நடிக்க வச்சாரு. கண்டிப்பாக இவரை பார்த்துருந்தா அவர் கேரக்டர்ல ஒரு ஆர்வமாக ஒரு இளைஞன் வந்திருக்கான், வாப்பா அந்த கேரக்டரை பண்ணு பண்ணிருப்பாரு. நான் பார்த்து நாலு நாளைக்கு முன்னாடி ஃபோனில் பேசும்போது ஒரு சொன்னேன், ஏங்க நீங்கள் சினிமாவில் நல்லா வந்திருப்பாங்க, என்ன சும்மா கெடுத்து விட்டீங்க நீங்கள் அப்படின்னு. வராத வரைக்கும் நல்லதுன்னு என்ன நீ அப்படின்னாரு. அந்த அடிப்படையில் எதுக்கு சொல்கிறேன்னா, அப்புறம் அண்ணன் அண்ணன் டபுள்ஸில் நடிக்க வான்னாரு. ஷூட்டிங்க்கு லேட்டாக போயிட்டேன், கேரக்டரை மாற்றி விட்டார். லேட்டாக வந்துட்டு வேற ஆள்கிட்ட போட்டேன்ட்டாரு. அப்புறம் சின்ன பூவைக்கு இல்லாத அண்ணன் பையன் நடித்த படம், பிரபு எல்லாம் படி நடித்த படம், ஏறக்குறைய ப்ரொடியூசர் மாதிரியே தான் இருப்பேன். விசிறின்னு ஒரு படம். அப்போ நானும் லட்சுமி சுப்பையா சுப்பையா வந்து ஒரு படம், அது என்ன படம் பேர் கூட தெரியல, அந்த படம் எடுத்தோம். சகி என் சகிய ஆ சகியன்னு ஒரு படம் எடுத்தோம். ஏன் சொல்ல வரேன்னா, நண்பர்கள்லாம் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள்லாம் ஏதோ புதுசாக கூட்டி வந்து ஒருத்தர் திரைப்பட தயார் பண்ணி நான் எண்பத்தொம்போதுலேருந்து இருக்கேன், திரையில இருக்கேன், படத்துல இல்லை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்தே ப்ரொடியூசர் கவுன்சில், அவர் சார் கூட சொன்னார், தனஞ்சயன் கூட, நம்ம அசோசியேஷன் ஆக்டிவிட்டியா இருக்கு, உங்களை மாதிரி ஆள் ஆர்வமான ஆட்கள் அதில் இருக்கணும்னாரு. நான் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கேஆர்ஜி இருக்கும்போது, இவர் கோதண்டராமனா கோதண்டன் இருக்கும்போது, கேஆர் இருக்கும் பொழுது நாங்கெல்லாம் போய் எங்களுக்கு பொழுதுபோக்கே சினிமா தயாரிப்பாளர் சங்கம் தான். சாயந்தரம் போய் ஆறு மணி ஏழு மணிக்கு உட்காந்தா பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அண்ணன் கார் எடுத்துட்டு அங்கிட்டு வண்ணாரப்பேட்டை போவார், நான் கார் எடுத்துட்டு இங்கிட்டு சாலிகிராமம் வருவேன். அந்த அளவுக்கு ரொம்ப ஈடுபாடோடு இருந்தோம். பரவாயில்ல, இருந்தாலும் முதல்ல கால் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி இந்த துறை திரைப்படமும் இந்த திரைப்பட தயாரிப்பாளரும் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனரும் இந்த திரைப்படத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லோரும் எல்லா நடிகர்களும் சிறந்து வளர வேண்டும் என்று உங்கள் வாழ்த்துக்களோடு வருகின்றிருக்கிற அனைவரையும் வருக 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 என வரவேற்று அமர்கிறேன். வணக்கம்.